Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த நாடே பத்தி எரிகிறது. நாடே பத்தி எரிகிறது என்று சொல்வதை விட இந்த உலகமே பத்தி எரிகிறது. இன்றைக்கு நம்மை போல் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் எல்லோருக்காகவும் போராடிய ஒரு தலைவன், நமக்கு சட்டத்தை வடிவமைத்து தந்துவிட்டு சென்ற தலைவன், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நமக்கு தந்திருக்கிற தலைவன், இதுதான் சட்டம் என்றுக்கு நமக்கு சொல்லித் தந்த தலைவன், இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், உலக சட்ட மாமேதை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை ஒரு ஒன்றிய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் எந்த அளவுக்கு இழிவாக பேசினார் என்று உங்களுக்கு தெரியும். எவ்வளோ அகங்காரம், எவ்வளோ தலைகணம். பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையே நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசுகிற ஒரு துணிச்சல், ஒரு தைரியம் வருகிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த ஆரிய வெறி இருக்கிறது. இன்னும் அவர்கள் நம்மை ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களாகத்தான் பார்க்கிறார்கள் என்பதற்கு ஒரே உதாரணம் நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசியதாம். இன்றைக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய Amit Shah நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார்? நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார்? எல்லா உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி உறுப்பினர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். எதிர்க்கட்சி உறுப்பினரை பார்த்து விட்டு அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், இந்த அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஒரு ஃபேஷனா போச்சு உங்களுக்கு. எவ்வளோ அகங்காரம் பாருங்க சார். அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறது ஃபேஷனா? இது எங்க போய் சொல்றதுங்க? ஆவுன்னா எல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்களே, அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சுன்னு அந்த அமைச்சர் ஹிந்தியில பேசுகிறார். அவர்களுக்கு ஆங்கிலம் தெரிந்தாலும் கூட ஒரு ஆங்கிலத்தில் பேச மாட்டாங்க, ஹிந்தியில தான் பேசுவார்கள் பாஜக சங்கிகள். அங்க பேசும்போது அரே ஏ கியா பார் பார் आप बात करना टाइम में बार बार अंबेडकर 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 बोल रहा है, ये क्या अंबेडकर अंबेडकर नाम बोल रहा है, तो ये क्या फैशन हो गया? ये तो फैशन है ना, ये को ये तो अभी तो ये फैशन हो गया, ये पार्लियामेंट में फैशन हो गया। पार्लियामेंट का अंदर, पार्लियामेंट का बाहर बार बार आप बात करने टाइम में अंबेडकर अंबेडकर अंबेडकर, ये क्या फैशन है? अंबेडकर का नाम बोला आप सब बोल रहा है नहीं है क्या? क्या फैशन हो गया अंबेडकर का नाम? अंबेडकर अंबेडकर बोल रहा है। भगवान का नाम बोलो, बार बार भगवान का नाम बोलो, तुझे तो स्वर्ग जाएगा। आप सब भगवान का नाम बोलो तो आप बात करने टाइम में आप तो भगवान का नाम बोलो, आप सब तो स्वर्ग को जाएगा। ये क्या आप तो अंबेडकर नाम बोल रहा है इधर, ये क्या ये तो फैशन है? बार बार अंबेडकर बोल रहा है, ये तो क्या फैशन है? ஹிந்தியில சொல்றாருங்க. எனக்கு என்ன பேசுதுன்னே தெரியல. நான் வழக்கமாக அதிரடியாக பேசக்கூடியவன். அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேர் சொல்றது உங்களுக்கெல்லாம் ஒரு ஃபேஷனாக போச்சே. அவட கடவுள் பேர் சொல்லுங்களேன். அம்பேத்கர் பேரை அடிக்கடி சொல்றதை விட கடவுள் பேர் சொல்லு. கடவுள் பேர் சொன்னா உனக்கு புண்ணியம் கிடைக்கும். நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்கும். கடவுள் பேர் அடிக்கடி சொல்லு, உனக்கு புண்ணியம் கிடைக்கும். நீ நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவ, உனக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். நீ கடவுள் பேரை சொல்லு, அம்பேத்கர் பேரை ஏன் சொல்றேன்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் ஒரு பாராளுமன்றத்தில் சொல்றாருங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மதவாத அரசியல், அவங்களுக்கு எவ்வளோ ஜாதி வெறி, நம்மளை இன்னும் ஒரு தீண்டாமையாக தான் அந்த ஆரிய கூட்டம் பார்க்கறது அன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம். அடிக்கடி ஏன்டா அம்பேத்கர் பேர் சொல்ற, இதெல்லாம் ஒரு ஃபேஷனா? நீ அம்பேத்கர் பேர் சொல்றது ஃபேஷனா பேசுறதுக்கு அம்பேத்கர் பேரை பயன்படுத்தினா அப்ப அம்பேத்கரை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி அந்த அமைச்சர் பேசியிருக்காரு, எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி Amit Shah அமைச்சர் அந்த அமைச்சர் பேசுறாரு, உதாசீனப்படுத்துறாரு. கிள்ளிக்கிறியா நினைக்கிறியா? ஆனால் அம்பேத்கர் இல்லைன்னா அந்த பாராளுமன்ற கட்டிடமே இல்லை, அந்த பாராளுமன்றமே இல்லை, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை. நேற்று இப்போ நீ அடிக்கடி அம்பேத்கர் பேர் சொல்றியா, அதனா ஒரு ஃபேஷனான்னு பேசின Amit Shah, நீயும் இல்லை, நீ ஒன்றிய அமைச்சரும் கிடையாது, உங்க Modi பிரதமரும் கிடையாது, யாரும் கிடையாது. இன்னைக்கு வரை இங்கிலீஷ்காரங்க ஆட்சி பண்ணியிருப்பான். அப்படியே சுதந்திரம் கொடுத்துட்டு போயிருந்தா கூட அம்பேத்கர்னு ஒரு தலைவன் பிறக்காம இருந்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் நம்மெல்லாம் பாப்பாங்கிட்ட அடிமையா இருந்திருப்போம். இன்னைக்கு வரைக்கும் தீண்டாண்மை இருந்திருக்கும். அதை தான் விரும்புது bjp, அதுதான் விரும்புது. இன்னைக்கு வரைக்கும் தீண்டாண்மை இருந்திருக்கும். ஐயா, பட்டியலினத்தின் மக்களை மட்டும் அவன் தீண்டாமையா நினைக்கல. தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு பட்டியலினத்தின் மக்களை மட்டும் அவன் பாப்பான்னு நினைக்கலைங்க. பூணூல் போடாதவன் அத்தனை பேரும் அவனுக்கு பட்டியலினத்தின் மக்கள் தாங்க. நான் வந்து தேவரு, நான் வந்து கவுண்டரு, நான் படையாச்சி, நான் கொங்கு வேளாள கவுண்டரு, நான் நாடாரு, நான் செட்டியாரு, நான் ரெட்டியாரு, நான் நாயுடு, நான் கோனாரு, இன்னும் பல சமுதாயங்கள்.
நான் முக்குலத்தோரு, நான் உயர்ந்த ஜாதி, அவனுக்கு நம்ம எல்லாமே தாழ்ந்த ஜாதி தான். உங்க உங்ககிட்ட பூணூல் இல்லையா, நீ எல்லாமே பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். அதான் எழுச்சி தமிழன் திருமாவளவன் ஒரு இடத்துல சொன்னார், அவனை பொறுத்த வரைக்கும் பூணூல் போடாதவன் அத்தனை பேரும் பட்டியலினத்தினர் தான், அவன் பாப்பா மட்டும்தான் உயர்ந்தவன். அதனால ஆசாரி பூணூல் போட்டிருக்காரு, அவன் அவன் கேட அவன் கேடர்ல சேர்த்துக்க மாட்டான். ஆசாரி பூணூல் போட்டிருக்காருங்க, அவரும் அவனுக்கு பட்டியலினத்தினர் மாதிரி தான் கணக்கு. ஏன் லிங்காயத்துன்னு ஒரு ஜாதி இருக்குங்க, லிங்காயத்துன்னு சொல்லிட்டு தேர் ஈக்குவல் டு பிராமின். அவங்களே அவங்களும் கோயிலில் ஐயர் தான், அவங்களும் கோயிலில் போய் சாமிக்கு பூஜை பண்ணுறவங்க தான், அவங்களும் யாகம் வளர்ப்பாங்க, லிங்கம் வச்சுருப்பாங்க பூணூல்ல. ஆ அவங்களும் பிராமணர், அவங்களும் உயர் ஜாதி கிடையாதுன்றான் லிங்காயத்ஸ. நான் நான் பார்ப்பான், நான் மட்டும்தான் உயர் ஜாதி, நீ எல்லாருமே எனக்கு தீண்டத்தகாதவன், அத்தனை பேர் தள்ளி நில், அவ எல்லாமே தீண்டத்தகாதவன் சொல்றவன் தான் பிராமணன் பார்ப்பான். அவன் எப்படி நம்மளை ஏற்றுக்குவான், அவன் அம்பேத்கர் ஏற்றுக்குவானா? அதுதான் அமித்ஷானுடைய பேச்சு. அவ்வளோதான் நான் சுருக்கமாக சொல்கிறேன். பகிரங்கமாக ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு அசால்ட்டா, ஒரு கிண்டலா, ஒரு கேலியா பார்லிமெண்ட்ல என்ன அடிக்கடி சும்மா வந்து அப்பப்போ அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஒரு ஃபேஷனாக போச்சு உங்களுக்கு. கடவுள் பேர் சொல்லு, பண்ண பாவத்துக்கு புண்ணியமாவது கிடைக்கும், நேராக சொர்க்கத்துக்கு போகலான்னு ஒரு ஒன்றிய அமைச்சர், ஒரு பிரைம் மினிஸ்டர் ஈக்குவலான poster, home minister, prime minister இவரை கேட்காம எதுவும் செய்யறதில்ல. நரேந்திர Modi அவர்கள் அமித்ஷாவை கேட்காம எதுவும் செய்யறதில்ல. அசால்ட்டாக பேசிட்டு இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அப்படி பேசலை, அமித்ஷா சொல்றது நான் அப்படி பேசலை, நான் சொன்ன அர்த்தம் வேற. என்ன அர்த்தம்? இன்னைக்கு அறிக்கை விடுறியே, இன்னைக்கு அறிக்கை விடுற, நான் சொன்னது அப்படி இல்லை, நான் சொன்னது வேற மாதிரி, நீங்க தப்பா புரிஞ்சுன்னு இன்னைக்கு அறிக்கை விடுறிய. பேசும்போது உனக்கு அறிவு புத்தி எங்க போச்சு? இன்னைக்கு பாராளுமன்றம் கொதிக்குது. இன்னைக்கு சென்னை, இன்னைக்கு தலைநகர் டெல்லியிலே ஐஎன்டிஏ கூட்டணி, ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில், பிரியங்கா காந்தி அவர்கள், நாடாளுமன்ற குழு தலைவர் அக்கா கனிமொழி அவர்கள், ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், ஐஎன்டிஏ கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், ஆல் இண்டியா கூட்டணி இந்தியா முழுவதும் இன்னைக்கு டெல்லியில ஊர்வலமா போறாங்க. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை ராஜினாமா செய், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை பகிரங்கமாக மன்னிப்பு கேள், பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷாவை மன்னிப்பு கேள், உடனடியாக உன் பதவியை ராஜினாமா செய், ஜெய் பீம், ஜெய் பீம், வாழ்க வாழ்க வாழ்கவே அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கரின் புகழ் ஓங்குக, வெல்க வெல்க வெல்க, அண்ணல் அம்பேத்கரின் புகழ் வெல்க.
இந்த பாரத மண்ணின் கடவுள் அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, அம்பேத்கரின் புகழ் வாழ்க என்று இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியிலே இன்றைக்கு ஊர்வலம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை ராஜினாமா செய், மன்னிப்பு கேள், கண்டிக்கின்ற வகையிலே ஆர்ப்பாட்டம் என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தலைவர் தளபதியின் வேண்டுகோளுக்கிணங்க இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெற்றிகரமாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எல்லா இடத்திலும் ரயில் மறியல் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தியாவே இன்றைக்கு கொதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு ஒரு அறிக்கை வெளியிட்டு ஜாலியாக உட்காந்துருக்காங்க. அம்பேத்கருக்கே இந்த நிலைமைன்னா நாளைக்கு காந்தியை பேசுறான். ஐயா, இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கரை பேசினவங்க நாளைக்கு காந்தியை பேசுவாங்க. அப்புறமா இரும்பு மனிதர் சுபாஷ் சந்திர போஸ பேசுவாங்க. ஏற்கனவே நேரு பலமுறை பேசிட்டாங்க. The first Indian prime minister Pandit Jawaharlal Nehru பலமுறை பேசிட்டாங்க. எந்த இடத்துக்கு வந்திருக்காங்க இதை நீங்க யோசி. இது இது வந்து எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணலீங்க ஐயா, சகோதர சகோதரிகளை, எதிர்கட்சிகள் நீங்க அரசியல் பண்ணலீங்க. எந்த அளவுக்கு அவன் வந்திருக்கான் பாருங்க. அம்பேத்கர் கிட்ட வந்துட்டாங்க. அவர் இல்லைன்னா யாருன்னா உண்டா சொல்லுங்க. நீங்க எந்த கட்சினா இருங்க, திமுக கடுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், திமுக கொள்கைக்கு எதிரானவர்களாக இருக்கட்டும், ஆனா நமக்கு எல்லாருக்கும் ஒரு பொதுவான தலைவர் அம்பேத்கர் தானே. அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினவர் யாருங்க? அண்ணல் அம்பேத்கர். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்றத்தினுடைய அந்த பார்லிமெண்ட் லா, அந்த பாராளுமன்றத்தினுடைய சட்டம், மாநில சட்டமன்றத்தினுடைய சட்டம், இதெல்லாம் எழுதினவர் யாருங்க? டோட்டலா சட்டத்தை எழுதினவர் யாருங்க? அண்ணல் அம்பேத்கர். அவர் தான் இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சர். அவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாதுங்க. தெரு தெருவுக்கு நாலு கோயில் கட்டி வச்சிருங்க. இந்தியாவில் அனைத்து மதத்தினரும், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மூன்று மதத்தினரும் ஒரு மனிதனுக்கு கோயில் கட்டலாம். அது அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கரை எந்த இடத்திலே நான் வைக்கிறேன் என்று கேட்டால், நானூறு தொகுதிகள் தனிப்பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சி அமைந்திருந்தால் இது இந்து ராஷ்டிரம், இந்துஸ்தான், இந்து ராஜ்யம் நாங்க அமைக்க போறோம்னு சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கு மெஜாரிட்டி வரல. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு காரு நிதிஷ்குமார் தயவுல ஓடிட்டு இருக்கு. அவன் இந்து ராஜ்யம், இந்து ராஷ்டிரம், இந்துஸ்தான் பேர் மாத்த போறேன் அப்படின்னு சொன்னான் இல்ல bjp. என்ன கேட்ட இந்தியான் பேர் மாற்றம் பண்ணி இந்த நாட்டுக்கு வேற ஒரு பேர் வைக்கணும்னா அம்பேத்கர்னு வைக்கலாம். எங்க இந்திய நாடுன்றோம் இல்ல, எங்கள் அம்பேத்கர் நாடுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு உயர்ந்தமான எல்லோருக்குமான தலைவர். இந்த நாட்டினுடைய ஒரு ஒரு குடிமகன், அவன் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த கட்சி, யாராக இருந்தாலும் இந்த நாட்டில் ஒரு மனிதன் பிறக்கிறான் என்று கேட்டால் அவன் யாரை தலைவனாக முதல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அண்ணல் அம்பேத்கரை. அந்த அம்பேத்கர் பேர் சொல்றது ஒரு ஃபேஷனா அவங்களுக்குன்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. இப்ப அவரை ராஜினாமா பண்ணணும்னு திமுக சொல்றது தப்பா கரெக்டா?
எந்த பார்லிமெண்ட்ல நீ அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தினியோ அதே பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் படத்துக்கு சாஷ்டாங்கமா அங்க பிரதர்சனம் பண்ணி சாஷ்டாங்கமா கீழே உளுந்து மன்னிப்பு கேட்கணும். எவ்வளவு கஷ்டப்பட்டார் அண்ணல் அம்பேத்கர் நம்மளாம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. அண்ணல் அம்பேத்கருடைய அனைத்து கனவுகளையும் நிறைவேற்றிய உலகத்தின் முதல் தலைவர் மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த தலைவர் கலைஞர் தான் அண்ணல் அம்பேத்கரின் கனவுகளை நிறைவேற்றினார். அதன் பிறகுதான் அவரை பின்தொடர்ந்து அவரை கலைஞர் ரோல் மாடல் எடுத்து எல்லா மாநில முதலமைச்சர்களும் செய்தார்கள். ஆனால் அம்பேத்கருக்கு முதல் முதல்ல சட்டக்கல்லூரிக்கு அம்பேத்கர் பெயர் வைத்தவர் இந்தியாவில் முதல் முதல் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஆனால் அம்பேத்கருக்கு முதல் முதல் தான் பிறந்த மராட்டி மராட்டிய மாநிலத்திற்கு முதல் முன்பாக, மராட்டிய மாநிலத்தை கூட பிறகுதான் முதல் முதல் இந்தியாவில் அண்ணல் அம்பேத்கருக்கு மணிமண்டபம் கட்டிய தலைவர் கலைஞர். முதல் முதல் ஒன்றிய அரசிடம் அண்ணல் அம்பேத்கருடைய படம் பொருத்திய நாணயத்தை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் டாக்டர் கலைஞர். அதன் பிறகு நாடே அம்பேத்கர், உலகத்தில் அதிகமாக சிலை இருப்பது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு. நான் கோயிலே கட்டலான்னு சொல்லிட்டேன். அவனுக்கு என்ன கோபம் பாஜக ஆரியத்துக்கு? இன்னைக்கு என்ன எதிர்த்து கேள்வி கேட்கறியா? நான் வந்தா எதிர்க்க வர மாட்டேன், தெருவில் நடக்கக்கூடாது, துண்டு தோல்ல போடாது, மேல சட்டை போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, நீ ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கணும், கோயில் இருக்கிற தெருவில் நீ நடந்து வரக்கூடாது, சாமி ஊர்வலம் தெருவில் வந்துச்சுன்னா, உற்சவமூர்த்தி தெருவில் வந்துச்சுன்னா எதிர்க்க நீ வரக்கூடாது, நான் தண்ணி எடுக்கிற குளத்துல நீ தண்ணி எடுக்கக்கூடாது, நான் நான் குடிக்க நான் பயன்படுத்துகிற கிணறுல நீ தண்ணி எடுக்கக்கூடாது, நீ எங்கேயோ ஒரு ஓரமாக கடை, சாக்கடை பன்றி போல் நீ ஓரமாக கடைன்னு சொல்லி நம்மளை வச்சிருந்தான் ஆரியம். ஆனா இன்னைக்கு அந்த ஆரியத்தை எதிர்த்து இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் புயல் குணத்தோடு போர்க்குணத்தோடு ஒரு ராசா என்கின்ற ஒரு இளம் தலைவன் பிரதமரை பார்த்து கேள்வி கேட்கிறார், அமித்ஷாவை பார்த்து கேள்வி கேட்கிறார், மாமி நிர்மலா சீதாராமனை பார்த்து கேள்வி கேட்கிறார். பாஜகவின் ஆரிய அரசுக்கு சிம்ம சொப்பனமாக ராஜா திகழ்கிறார். யார் அந்த ராஜா? பூணூல் போட்ட பிராமணனா? ஒரு பட்டியலினத்தின் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு தலித், பேரட்லா படித்துவிட்டு திமுகவின் அம்பேத்கராக உன்னிடத்துல கேள்வி கேட்கிறார். சேரி தலைவன் என்ன சொல்றான் பாப்பான், எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவனை பார்த்து. இரண்டாவது முறை நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் Modi யை பார்த்து கை நீட்டி விரல் நீட்டி கேள்வி கேட்கிறார் அம்பேத்கரின் பிரதிநிதியாக. ஏத்துக்குவானா? அதுபோல் காங்கிரஸ் இயக்கத்தில் பல்வேறு இயக்கங்கள், இந்தியா கூட்டணியிலே அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சியினுடைய தலித் மக்கள் பிரதிநிதிகள் பாஜக அரசை விரலு சுண்டி கேள்வி கேட்கும் போது அவனுக்கு ஏன் அம்பேத்கர் மேல அப்ப கோபம் வருது? அந்த அம்பேத்கர் ஒரு மனிதன் இல்லை என்று சொன்னால் இவர்களெல்லாம் எங்களுக்கு முன்னால் நின்றிருப்பார்களா? இன்றைக்கு சபாநாயகர் அமர்கிற நாற்காலிலே ஆ ராசா அமர்கிறார்.
நான் வந்தா என் எதிர்க்க வரக்கூடாது. ஆனா இன்னைக்கு என்ன வழி நடத்துற அவைத்தலைவர், பாராளுமன்றத்தின் அவைத்தலைவர் அந்த நாற்காலியில ராசா உக்காடுறாருன்னா அவனுக்கு அம்பேத்கர் மேல கோபம் வருது. நான் பெண்ணை அடிமையா வச்சிருந்தேன், புள்ள பெக்கிற மிஷினா வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த பெண்கள் இந்த நாட்டுக்கு பிரதமராக வந்து விட்டார். ஆண்களை விட எல்லா துறையிலும் உயர்ந்து நிற்கிறார். அதற்கு காரணம் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டம். அம்பேத்கர் மேல கோபம் வருது. இன்னைக்கு உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தில் தலித் இன்றைக்கு நீதிபதியாக இருக்கிறார். அமித்ஷாவிற்கு போலி என்கவுண்டரிலே தண்டனை தருகிறார். அப்போ அவனுக்கு அண்ணல் அம்பேத்கர் மீது கோபம் வருது. அந்த கோபத்தை தான் நேற்று Amit Shah வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த நாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து காத்திருக்குதுன்னு பாருங்க சார், அவங்க எப்படி பயணிக்கிறாங்கன்னு. பழைய நிலைமைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்மெல்லாம் எப்படி அடிமைகளாக இருந்தோமோ அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு வரதுக்கான முயற்சியில இன்னைக்கு பாஜக செயல்படுது. அந்த பார்ப்பனி அரசியல் அதனுடைய புள்ளியார் சொல்லி போட்ட மாதிரி தான் நேற்று அம்பேத்கரை பத்தி பேசுது. ஆனா இந்த பிரச்சனையை திமுகவும் சும்மா விடாது, காங்கிரஸும் சும்மா விடாது, அண்ணன் திருமாவளவன் போன்ற ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களின் தலைவர்களும் சும்மா விட மாட்டாங்க. இதை யாரும் சும்மா விட மாட்டாங்க. இதை எல்லாரும் கண்டிக்கணும். இதை எல்லாரும் கண்டிக்கணும். Amit Shah பதவி விலகி ஆகணும். ஆனா இந்த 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 ஊர்ல ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. இந்த ஊர்ல ஒருத்தர் இப்போ, ஆமா, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டைரக்டா அவர் சிஎம் ஆயிடுவார். கோவாக்கு சார்ட்டர்ட் பிளைட்ல தன் உல்லாச நாயகியோட உல்லாசமா சுத்திட்டு இருக்காரு ஒரு நடிகர் விஜய். அவர் அறிக்கை வெளியிடுறாரு. யாரோ எழுதி வந்து வெளியிடுறாரு. எப்படி அறிக்கை வெளியிடுறாரு தெரியுமா? எல்லாரும் Amit Shah ராஜினாமா பண்ணுன்றார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நேற்றைக்கு Amit Shah இப்படி ஒரு பேச்சை நாடாளுமன்றத்தில் பேசியவுடன் தளபதி அறிக்கை வெளியிடுகிறார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், துணை முதல்வர் தலைவர் தளபதி அறிக்கை வெளியிடுகிறார். நாங்க என்னடா பாவ மன்னிப்பு கேட்டு, நாங்க என்னடா பாவ மன்னிப்பு பண்ணிருக்கிறோம் புண்ணியத்தை தேடுறதுக்கு? கடவுளை கும்பிடு புண்ணியத்தை தேடுன்றே. நாங்க என்ன நாங்க என்ன பாவம் நாங்க என்ன பாவம் பண்ணிருக்கிறோம் புண்ணியத்தை தேடி போறதுக்கு? பாவம் பண்ணிருக்கிறது நீ, உன் பாஜக அரசு, நீ புண்ணியத்தை தேடிப்போ. நாங்கள் மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கிறோம், சமூக நீதி அரசியல் நடத்துகிறோம். எனவே நாங்கள் மக்கள் பணி ஆற்றுகிறோம். சமூக நீதி அரசியல் நடத்தும் பொழுது நாங்கள் அம்பேத்கர் பெயர் சொல்லாமல் வேறு யார் பெயரை சொல்றது? அம்பேத்கர் பேர் தான் சொல்வோம். எங்களை என்ன சவர்கார் பேர் சொல்ல சொல்றியா? இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன், இங்கிலீஷ்காரங்கிட்ட இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன் சவர்கார். ஒரு முறைக்கு பத்து முறை மன்னிப்பு கடிதம், please forgive me, I will not commit this mistake again, I am requesting for British government, East India Company, I am not an freedom fighter, I am a common person. At any cost I will not ask freedom, I will not participate in freedom fight, I will not participate, I will not participate in any protest against British government.
I am a common person. I will be in under your shelter, in under British government shelter. I will be under your shelter. I am promising for the British government. So I am not a freedom fighter. I will not ask you at any cost freedom. You rule our country. We will obey your words. Please forgive me. Please forgive me. Please release me immediately. You please send me outside from this prison. I want to go and live with my family. Please forgive me. I will not ask freedom. I am not a freedom fighter. Please forgive me, forgive me. Sorry, sorry. என்னை மன்னித்துடு, மன்னித்துடு. நான் சுதந்திரம் கேட்க மாட்டேன். நான் சுதந்திர போராட்ட தியாகி கிடையாது. உனக்கு கட்டுப்பட்டு கிடக்கிறேன். எனக்கு உதவி செய் என்று ஆங்கிலேயரிடம் பிச்சை கேட்டு வெளியே வந்து ஆங்கிலேயருடைய பென்ஷன் வாங்கி சாப்பிட்ட ஒரு தேச துரோகி சவர்காருக்கு வருஷ வருஷம் போய் மாலை போடுறாரு திரு Modi அவர்கள். அந்த சவர்க்கார வாழ்கன்னு சொல்ல சொல்றியா, இல்ல காந்தியை சுட்டு கொன்னானே கோஷே அவனை வாழ்கன்னு சொல்ல சொல்றியா? யோ, நாங்க அம்பேத்கர் தான் வாழ்கன்னு சொல்லுவோம், சவர்க்காரியோ கோஷையோ சொல்ல மாட்டோம். எனவே இவ்வளவு ஒரு கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டிலே. அண்ணல் அம்பேத்கருக்கே ஒரு பிரச்சனை, அவரையே இன்னைக்கு இழிவுபடுத்தி கேலி கிண்டலும் ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசிட்டு இன்னைக்கு நான் அப்படி பேசல இப்படி பேச அறிக்கை வெளியிடுறாங்கன்னு கேட்டா, இதை இந்திய நாட்டு மக்கள் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நம்ம நம் நாட்டுக்கு பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பாஜக ஆட்சி செய்கிற காரணத்தால் நம்மை அடிமைப்படுத்திவிட்டு மடாதிபதிகள் போல் நாம் வாழலாம் என்று ஆரிய கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அனைவரும் ஒன்று சேர்வோம். ஒன்று சேரு கற்பி. ஜெய் பீம், ஜெய் பீம். அண்ணல் அம்பேத்கர் ஜெய் பீம் முழக்கம்தான் இனி நமக்கு தேவை. உடனடியாக ஒன்றிய அமைச்சர் Amit Shah தன் பதவியை ராஜினாமா செய்து பொதுவெளியிலே மன்னிப்பு கேட்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் படத்துக்கு கீழே சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அதை வரி அரசியல் கட்சிகள் மட்டுமில்லை, ஒரு ஒரு இந்திய குடிமகனும் இதை கண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும். Amit Shah தன் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். தலைவர் தளபதி இந்த பிரச்சனையை சும்மா விடமாட்டார் என்பதை இந்த பதிவிலை தெரிவித்துக் கொண்டு எனது கண்டனத்தை Mobile Journalist யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எனது கண்டனத்தை தெரிவித்து நீங்களும் உங்கள் கண்டனத்தை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். gudiyatham kumaran.